உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் theepa. கிட்டத்தட்ட காலநிலை மாற்றம் என்று சொன்னாலே எல்லாருக்கும் பயமாக இருக்கும். ஏண்டா ஒருக்கா நிறையவே அனுபவிச்சிட்டோம்னு சொல்லணும். வீடுகளுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்து இடம் பெயர்ந்து சாப்பாடு இல்லாமல் அப்படி நிறைய கஷ்டப்பட்டுட்டோம்னு சொல்லணும். அந்த தண்ணி அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தீவாவும் கூட இருந்தலாம். ஏண்டா காய்ச்சலெல்லாம் வந்து நிறைய கஷ்டப்பட்டு இன்றைக்கு மட்டும் ஒரு துன்பத்திலேயே இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய கதை கேளாது அப்படி இப்படியெல்லாம் மாறிட்டு. ஆனால் இப்போ இன்னொரு விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் வானிலை அறிக்கையில் இந்த மழை வரப்போகுது, இன்றைக்கு ஃபுல்லாக மழை, இன்றைக்கு ஃபுல்லாக இடியுடன் கூடிய மழை, நல்லா காத்தடிக்கும் இப்படியெல்லாம் சொல்லுவாங்களா? ஆனால் சொன்னாலும் நம்புறதே இல்லை. ஏன்னா அவங்க சொல்கிறது எல்லாமே நடக்காது, அப்புறம் என்ன நம்புறது? உண்மையும் அதுதான். வானிலை அறிக்கையில் சொல்கிறதெல்லாம் மேக்சிமம் நடக்கிறதே இல்லை. அப்போ நியூஸ் பார்க்க இப்போ அது சம்மந்தமான நம்பிக்கையே இல்லாமல் போயிட்டு. ஆனால் நேற்றைய தினமும் கிட்டத்தட்ட ஒரு நாள் தொடர்ந்து காலநிலை மாற்றம், தாளமுக்கம் மழை பெய்யும் என்று சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நம்பிக்கை இல்லை. அதுக்கு பிறகு நல்ல நித்திரையில் இருக்கீங்க, கிட்டத்தட்ட 3:30 இருக்கு. ஒரு மழை தொடங்கிச்சுன்றீங்க, அந்த மழையோட சேர்ந்து காற்று தொடர்ந்து வீசிக்கொண்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட இப்போ இங்கே டைம் என்னன்னு பார்த்தோம்டா, பாப்போம் என்ன டைம். இப்போ இங்கே வந்து 12:43. இப்போ மட்டும் இந்த மழை குறைவனான் இருக்கு. ஏண்டா தொடர்ந்து மழையாக இருக்குது. இந்த மழையை பார்த்தாலே இப்போ பயமாக இருக்குது. ஏன்னா இந்த மழை ஒருக்கா வந்து எங்களை ஆட்டி படைச்சிட்டு போயிட்டு வெள்ளமண்டே சொல்லலாம். ஏன்னா அதுக்கு நிறைய மக்கள் இடம்பெயர்ந்து ஒவ்வொரு ஸ்கூல்களையும் தங்கக்கூடிய ஒரு நிலைமை, ஒவ்வொருத்தரை தங்கி வாழ வேண்டிய நிலைமைக்குள்ள வந்திருந்தாங்க. அதை மாதிரி தான் இன்றைக்கும் இந்த மழை 3:30லேருந்து நான் விடுவ நாடு பெய்து கொண்டிருக்கேன். நான் 3:30க்கு வெளியில் எழும்பி போயிட்டு கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு போடணுமன்றதுக்காக நான் அந்த டைமே வீடியோலாம் எடுக்க சொல்லி வீடியோலாம் எடுத்து வச்சுருந்தேன். அப்போவே உடனே அப்லோட் பண்ணுவாண்டு. ஆனால் பார்த்தா ஒரு 2 நிமிஷம் வீடியோவை அப்லோட் பண்ணி உங்களுக்கும் அது போராக இருக்குமன்றதுக்காக சரி இன்றைக்கு ஃபுல்லாக இந்த மழை என்ன செய்யுதுன்றதை பார்ப்போம்ன்றதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். அது குறையிற மாதிரியே இல்லை, அது கூடிக்கொண்டே போகுது. எப்படியுமே வீட்டை இருக்கையில் அது வேலைக்கு போகிறார்கள் வேலைக்கு போய் தான் ஆகணும், கடைகளுக்கு பொருட்கள் வாங்க போகிறார்கள் போய் தான் ஆகணும். இப்படி நிறைய விடயங்கள் இந்த மழை நேரத்தில் நடக்கும். அதே நேரத்தில் பின்னேரம், நேற்று பின்னேரத்துல வந்து நல்ல காற்றடிச்சிச்சு. அந்த காற்று ஒரு வித்தியாசமான காற்றாக இருந்துச்சு, அவ்வளோ குளிராக இருந்துச்சு. கிட்டத்தட்ட இது இப்போ யாழ்ப்பாணமான் இருக்கு. என்ன நுவரெலியா மாதிரி யாழ்ப்பாணம் எல்லாம் குளிர வலிக்கிட்டு இங்கே வந்து முந்தி ஜக்கெட் எல்லாம் விற்க மாட்டாங்க ரோட்டில் போட்டு, அதாவது அந்த குளிருக்கு போடுற ஜக்கெட் எல்லாம் விற்க மாட்டாங்க.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரோட் நீட்டுக்கும் குளிருக்கு போகிற ஜாக்கெட் தான் விற்கிறாங்க. ஒருவேளை எங்கட யாழ்ப்பாணமும் காலநிலை மாற்றத்தால் நுவரெலியாவாக மாறிட்டோ, இனி நாங்களும் குளிர் பிரதேசத்தில் இருப்போமோ? ஏண்டா இப்போ நிறைய ஃபோட்டோஸை பார்த்தா எங்களோட புலம்பெயர்ந்திருக்கிற மக்கள் எல்லாருமே ஸ்னோ கொட்டுதுண்டு அதில் விளையாடுறதும் அது சம்மந்தமான ஃபோட்டோஸும் போட்டு இங்கே இலங்கையில் இருக்கிறவங்களுக்கு வயித்தெரிச்சலை கிளப்பி கொண்டிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏண்டா உண்மையாகவே அது எங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்குன்னு தானே, நாங்கள் இன்னும் ஸ்னோவில் விளையாடலையேண்டு. அப்படி இருக்கிற நேரத்தில் தான் இந்த வெக்கமயமான யாழ்ப்பாணம் இப்போ குளிர்மயமாக மாறிட்டுன்னு சொல்லலாம். எங்களுக்கும் இப்போ சரியான ஒரு குளிர்காலமாக போயிட்டு உண்மையாகவே இது ஒரு விஷயமா இதெல்லாம் கதைக்க வந்துட்டீங்களான்னு யோசிக்காதீங்க. இப்போ இந்த மழை சம்மந்தமாக கதைக்க வந்ததுக்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு மழையால் நாங்கள் பட்ட கஷ்டம் போய் இப்போ திருப்பியும் அதே மாதிரி தாளமுக்கம் என்று சொல்லி தொடர்ந்து மழையாக பெய்து கொண்டிருக்கா. அதுதான் பயமாக இருக்குது. இப்போ அடுத்த எங்கே வெள்ளப்பெருக்கு வரப்போகுது, எங்கே என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. அப்போ அதனால இன்றைய தலையங்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் 3:30லேருந்து நடந்த நிகழ்வுன்றதான் இருக்க போது. ஏன்னா அப்படி ஒரு காலநிலை மாற்றம் இப்போவே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி பின்னுக்கே இருட்டி கொண்டிருக்குன்னு. ஆனால் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12:45 1 மணி ஆகுது. 1 மணிக்கு மாதிரியா இருக்குது இல்லையே, கிட்டத்தட்ட ஒரு 5-6 மணி மாதிரி இருக்குது. ஏன்னா அப்படி ஒரு காலநிலை மாற்றம், அப்படி ஒரு மழை, அப்படி ஒரு குளிர்மையாக இருக்குது இந்த இடமே. இப்போ எல்லாரும் பேச போகிறீங்க, திருப்பி எங்கே மழைக்குள்ளே வலிக்கிட்டு நிற்கிறேன். இல்லை, மழைக்குள்ளே தான் 2 நாளும் நானும் வெளியில் போகிறதும் வீட்டை வாரதுமா இருக்கிறேன், வேலைக்கு போகிறதும் வாரதும் பண்ணிட்டு இதுக்கு விலையும் இருக்க இல்லாது. அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 12 மணிக்கு, அதாவது நண்பகல் 12 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி இன்றைய தினத்தில் 24 மணி நேரமும் தொடர்ந்து மழை பெய்யறதுக்கான சாத்தியக்கூறு இருக்காம். அதனால வெளியில போகிறவங்க மிகவும் அவதானத்தோட வெளியில போங்க. ஏதாவது வேலைகள் இருந்தால் மட்டும் வெளியில போங்க, அதுக்காக கூட இருக்கு பிடிச்சிட்டு போவோம் அப்படியான இதெல்லாம் வேணாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பலத்த காற்று 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஏண்டா நேற்று பின்னேரத்திலிருந்து தொடர்ந்து இங்கே காற்றாக இருக்குது. அதுக்கு பிறகு அதிகாலை 3:30க்கு தான் மழை தொடங்கிச்சு. அப்போ இப்பயும் தொடர்ந்து காற்றுடன் கூடிய மழை என்று தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதனால் தேவையில்லாமல் வெளியில் நடமாடுறதை தயவு செய்து குறைத்து கொள்வோம். ஏன்னா இதுதான் ஆபத்தான சூழ்நிலை. நாங்கள் வந்து ஓகே போயிட்டு வந்துடலாம் தாண்டு யோசிப்போம். ஆனால் போயிட்டு வாரத்துக்குடையில் எவ்வளோ பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கணுன்றது தெரியும். அப்போ அதனால் காலநிலையும் இன்றைய நேரத்தை பொறுத்தளவில் அறிக்கையில் மிகவும் மோசமான காலநிலை, 24 மணி நேரத்துக்கு அவசர எச்சரிக்கையும் எடுத்திருக்கிறாங்க. அப்போ அதனால் தயவு செய்து யாருமே வெளியில் நடமாட வேணாம். முக்கியமான வேலைகள், அவசரமான தேவைகள் இருந்தால் மட்டும் வெளியில் போயிட்டு எங்களோட தேவைகளை பூர்த்தி செய்துட்டு உடனடியாக வருவோம். அதே நேரத்தில் இப்போ வெளியில் போகிறவங்க மழைக்கு நாங்கள் மரத்துக்களை நிற்க போகிறோம் அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. ஏண்டா பலத்த காற்றினால மரத்தில் இருக்கிற கிளைகள் எல்லாம் முறிஞ்சு விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இடிமின்னல் தாக்கத்துடன் கூடிய மழை என்று தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் மரத்துக்களை நிற்கிறதெல்லாம் சரியில்லை. அப்போ அதனால் தேவையற்ற விதத்தில் வெளியில் நடமாடாமல் 24 மணி நேரமும் நாங்கள் இன்றைக்கு பாதுகாப்போடு இருப்போம். என்றால் நாளைக்கு அதிகாலையில் தான் தெரிய போகுது என்ன நிலைமை என்று. தொடர்ந்தும் இடம்பெயர்வோ தெரியாது. என்ன அப்படி மழையாக இருக்குது. இது சின்ன மழையில் பெரிய மழையாக இருக்குது. இப்போ பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவு குறைஞ்சிட்டு, ஆனால் இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் திருப்பி அதிகளவான மழை பெய்ய வலிக்கிடும். அப்போ இது வந்து ஒரு ஆபத்தான 24 மணி நேரமாக அமைய போகுது. பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்ப்போம் என்னென்ன அப்டேட் வருதுன்றதை உடனுக்குடன் தர்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.